நவராத்திரி ஸ்பெஷல் ஈஸியாக அரிசி மாவை வச்சு ஈஸியாக எப்படி புட்டு செய்யலாங்கிறத இப்போ வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அரிசி மாவை எடுத்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். நல்லா மிதமான தீயில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்து ஆற வச்சு வச்சுக்கணும். அரிசின்னு சொன்னது பச்சரிசி மாவு. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு கேஸில் வச்சு லேசாக சூடு பண்ணி, ரொம்ப கொதிக்க விட வேணாம், லேசாக சூடு பண்ணி அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ரொம்ப எடுத்து ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். புட்டு பதம் வர வரைக்கும் இந்த மாவை அப்படியே க பெசரிட்டு கையால் இப்படி பிசைஞ்சி பிடிச்சி பார்த்தா கொழுக்கட்டை மாதிரி இப்படி பிடிக்கணும், உதுத்தா உதிர்ந்து விடணும். அப்படி அந்த அளவுக்கு அந்த மாவை பிசைஞ்சி வச்சுக்கணும். இப்போ அந்த மாவை எடுத்து ஒரு பெரிய கன்று உள்ள சல்லடையோ இல்லை காய்கறி வடிகட்டியோ எதுலையோ போட்டு நல்லா சலிச்சிடணும். அதில் ஒரு இது க கப்பி கூட இருக்காது, எல்லாமே வடிஞ்சிரும். எல்லாத்தையும் வச்சு, அது மாவு தானே, அரிசி மாவு தானே, அதனால் அதில் கப்பி இருக்காது. எல்லாத்தையும் அப்படியே சலிச்சோம்னா அப்படியே மணல் மணலாக வரும். அதை எடுத்து வச்சிடணும். இப்போ அதை எடுத்து அது மணல் மணலாக இருக்கிறத எடுத்து ஒரு இட்லி தட்டில் வச்சு, துணியில், ஈர துணியில் வச்சு, இட்லி பானையில் வச்சு அதை அவிச்சு எடுக்கணும். அவிச்சு எடுத்தோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் அது வெந்துடும். இப்போ மாவு வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு அந்த பதம் எப்படி பார்க்கணுன்னா, கையால் இப்படி திரித்து பார்த்தோம்னா திரி மாதிரி இப்படி வரும். அதுதான் மாவு வெந்ததுக்கான அடையாளம். இப்போ அந்த மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ அந்த மாவை எடுத்து பாத்திரத்தில் கொட்டி வச்ச பிறகு அதை அப்படியே வச்சுட்டு அடுத்தது நம்ம நெய்யில் முந்திரி முந்திரியை தாளிச்சுக்கணும். முந்திரியை தாளிச்சிட்டு அதே நெய்யில் மீதி ஒரு டம்ளர் தேங்காய் தேங்காய் எடுத்து நல்லா செவக்க வறுத்து அதையும் எடுத்து வச்சுக்கணும். இப்போ அவிச்ச மாவில் சுக்குத்தூள், ஏலக்காய் பொடி, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வேணுன்னா போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் போட்டுட்டு அதை நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா வறுத்து வச்ச முந்திரி, வறுத்து வச்ச தேங்காய் அதையும் போட்டு நல்லா கிளறி வச்சிடணும். கிளறி மூடி வச்சுட்டு அடுத்தது இப்போ நம்ம பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாகு காய்ச்சறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம். நான் வந்து உருண்டை வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வெல்லம் வேணாலும் எடுத்துக்கங்க. அந்த ஒரு டம்ளருக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் வெல்லத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பில் வச்சு பாகு பதம் வர வரைக்கும், தக்காளி பதம் வர வரைக்கும் காய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ தக்காளி பதம் வந்துட்டான்னு தட்டில் ஊற்றி பார்க்கணும். நம்ம கரைஞ்சதுன்னா அது இப்போ தக்காளி பதம் கிடையாது. நம்ம கையில் எடுக்கிற மாதிரி தக்காளி பதம் வர வரைக்கும் காய்ச்சணும். இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே தக்காளி பதம் அப்படியே தள தளன்னு வரும். ரொம்ப முத்தனை பாகாக வைக்காமல் தக்காளி பதம் இப்படி கையில் எடுக்க முடியும், ஆனால் உருட்ட முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் தக்காளி பதம். அந்த எடுத்து அந்த பாகை எடுத்து மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அது க எல்லா இடமும் கலக்கிற மாதிரி நல்லா கரண்டியால் பெசரி வச்சுக்கணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அப்புறமா எடுத்து பார்த்திங்கன்னா சுவையான சூப்பரான நவராத்திரி புட்டு ரெடி ஆயிடுச்சு. அது மறுநாளும் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் வதக்கி போட்டிருக்கிறதுனால கெட்டு போகாது. ரெண்டு நாளைக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். உடனேவும் சாப்பிட்லாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் எங்கே பார்த்தாலும் இறங்கி நல்லா அந்த தேங்காய்க்குள்ளெல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ நவராத்திரி புட்டு தயார்.